வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவத்துக்குள்ள போக போறோம். கையில எடுத்திருக்கிறது வள்ளலார் அருளிய திருவருட்பா. அதுல முதல் திருமுறை.
ம்.
அதிலையும் குறிப்பா இருபதாம் அத்தியாயம், ஆற்றா விரகம். ரொம்ப என்ன சொல்றது, தீவிரமான தலைப்பு இது.
ஆமா, தலைப்பே வந்து அதோட உள்ளடக்கத்தை சொல்லுது.
இதுல இருநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து இருநூத்தி எண்பத்தொன்னு வரைக்கும் ஒரு பத்து பாடல்கள் இருக்கு. அதை தான் இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்க போறோம். நம்ம நோக்கம் வந்து சும்மா பாடலை படிச்சு அர்த்தம் சொல்றது மட்டும் இல்ல. வள்ளலார் அந்த தணிகை முருகன் மேல வச்சிருந்த அந்த தீராத ஏக்கம், அந்த பிரிவோட தவிப்பு, அதெல்லாம் இப்படி வெளிப்படுதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
நிச்சயமா. இந்த ஆற்றா விரகம் அப்படின்னா தாங்க முடியாத பிரிவு துயரம், இல்லனா அடக்க முடியாத ஏக்கம்னு சொல்லலாம். இது பக்தி இலக்கியத்துல ஒரு முக்கியமான உத்தி. நாயக நாயகி பாவம்னு பேரு.
ஓஹோ.
இங்கே வள்ளலார் தன்னை இறைவனை அடைய துடிக்கிற ஒரு காதலியாவும் தணிகை முருகனை காதலனாவும் உருவகிச்சுக்கிறார். இந்த பத்து பாடல்களும் அந்த ஏக்கத்தோட வெவ்வேறு நிலைகள், உணர்ச்சிகள் எல்லாத்தையும் நமக்கு காட்டும். இது ஒரு ஆன்மாவோட தவிப்புன்னே சொல்லலாம்.
ஆமா, அந்த தவிப்பு முதல் பாடலே தெரியுது பாருங்க. தணிகை மலையை சாரேனோ, சாமி அழகை பாரேனோ. என்ன ஒரு நேரடியான ஏக்கம். அந்த மலைக்கு போகணும், அந்த சாமியை பார்க்கணும்னு ரொம்ப உருக்கமா இருக்கு.
கரெக்ட். இது வெறும் அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறது மட்டும் இல்ல. பக்தி மரபுல தர்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இறைவனை கண்ணால பாக்குறது, அவரோட இருப்ப உணர்றது. அதோட சேர்த்து வள்ளலார் இன்னும் ஆழமா போறார். பிணிகை அறவே பேரேனோ, இந்த பிறவி பிணிய நீக்க மாட்டேனா? அன்பு கூரேனோ, அவன் மேல இன்னும் பேரன்பு கொள்ள மாட்டேனா? ஆறா தாகம் தீரேனோ, அவனோட அருள் நீரால என் ஆன்ம தாகம் தீராதா? பணி செய் தொழும்பில் சேரேனோ, அவனுக்கு தொண்டு செய்யற பாக்கியம் கிடைக்காதான்னு பலவிதமா தன் ஏக்கத்தை சொல்றாரு.
அப்போ தணிக்கைக்கு போக முடியாததை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறார்.
ஆமா, அந்த இயலாமை அவரை ரொம்ப வாட்டுது.
அடுத்த பாடல்லே டூ செவன்டி த்ரீ பாத்தீங்கன்னா, எளியேன் என்ன இருப்பாரோ, ஏழைக்கிறங்கும் விருப்பாரோ அப்படின்னு ஒரு கேள்வி. தன்னை ரொம்ப தாழ்த்திக்கிட்டு நான் சாதாரண ஆளு, என் மேல இரக்கம் காட்டுவாரான்னு கேட்கற மாதிரி இருக்கு.
ஆமா, இது அந்த பக்தி மரபோட ஒரு முக்கியமான அம்சம். இறைவனுக்கு முன்னாடி தன்னை ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறது. அழியேன் பேன் நெஞ்சிருப்பாரோ, இரக்கத்துக்கு தகுதியான என் மேல அவர் மனசு வைப்பாரா?
சரி.
கழியேன் ஆதலின் நல்காரோ, நான் இன்னும் பக்குவப்படாம இருக்கேனே, அதனால கருணை காட்ட மாட்டாரா? தெளியேன் என் செய்கேன் தென்பொறுப்பில் தேவே, நான் தெளிவில்லாம இருக்கேன், இறைவா என்ன செய்வேன் அப்படின்னு புலம்புறாரு.
இது ஒரு விதமான தகுதியின்மை உணர்வு மாதிரி இருக்கு.
ஆமா, இறை அருளை பெற தன்னை தகுதியாக்கிக்க முயற்சி செய்யறார். அதே சமயம் தன் குறைபாடுகளே உணர்றார்.
அப்புறம் சில பாடல்கள்ல இருநூத்தி எழுபத்தி நாலு, இருநூத்தி எழுபத்தி ஆறு, இருநூத்தி எழுபத்தி எட்டு, இருநூத்தி எண்பது திரும்ப திரும்ப அந்த தணிகையை அடையிற ஏக்கமும் அங்க போனா என்ன செய்வேங்கிற கற்பனையும் வருது. உதாரணமா, செய்கொள் தணிகை நாடேனோ செவ்வேள் புகழை பாடேனோ, இருநூத்தி எழுபத்தி நாலு.
ம்.
அப்புறம் நாட்டும் தணிகை நன்னேனோ நாதன் புகழை எண்ணேனோ, இருநூத்தி எழுபத்தி ஆறு.
ஆமா.
காவி மலைக்கண் வதியேனோ கண்ணுள் மணியை துதியேனோ, இருநூத்தி எழுபத்தி எட்டு. தணிகாச்சலம் போய் தழையேனோ சாமி திருத்தாள் விழையேனோ, இருநூத்தி எண்பது. இது எல்லாமே அந்த இடத்தோட முக்கியத்துவத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
கண்டிப்பா அந்த ஏக்கம்தான் இந்த பத்து பாடல்களோட மைய இழை. ஆனா அது வெறும் ஒரு இடத்துக்கான ஏக்கம் மட்டும் இல்ல, அது ஒரு நிலைக்கான ஏக்கம். தணிகையில இறைவனோட ஒன்றி போற நிலை.
ஓ, அப்படி வரீங்களா?
அதனாலதான் அங்க போனா மெய்யன் பர்கல்பால் கூடேனோ, உண்மையான பக்தர்களோட சேரமாட்டேனா, பொய்க்கொள் உலகோடூடேனோ, இந்த மாய உலகத்தோட சண்டை போட்டு விலக மாட்டேனா, சூட்டும் மயக்கை மண்ணாகேனோ, இந்த உலக மயக்கத்தை அழிக்க மாட்டேனா, பரமானந்த துதியேனோ, அந்த பேரானந்தத்துல திளைக்க மாட்டேனா, சேர்ந்த வீட்டுள் நுழையேனோ, அந்த முக்தி வீட்டுக்குள்ள போக மாட்டேனான்னு கேட்கிறார். இதெல்லாம் அந்த இறைநிலையோட பல பரிமாணங்கள்.
கேட்கும் போதே அந்த தேடலோட தீவிரம் புரியுது. ஆனா ஒரு பக்கம் இப்படி இறைநிலையை அடையணும்னு தீவிரமா ஏங்கும் போது இன்னொரு பக்கம் தன்னைத்தானே ரொம்ப தாழ்த்திக்கிறாரு. பாடல் இருநூத்தி எண்பதுல பாருங்க, பிணிகான் உலகில் பிறந்துழன்றே பேதுற்று அலையும் பழையனே அப்படின்னு சொல்றாரு. நோய் இருக்கிற இந்த உலகத்துல பிறந்து அலைஞ்சே கஷ்டப்படுற பழைய பாவின்னு தன்னையே நொந்துக்கிறாரு.
ஆமா, இந்த தன்னடக்கம் பக்தி பாதையில ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. தன்னை எவ்ளோ தூரம் குறைச்சுக்கிறாரோ அந்த அளவுக்கு இறை அருள் நிறையும்னு ஒரு நம்பிக்கை.
இல்ல இருநூத்தி எழுபத்தஞ்சு, இருநூத்தி எழுபத்தேழு, இருநூத்தி எழுபத்தி ஒன்பது தொனி மாறுதே. ஒரு உரிமையோட ஏன் இப்படி பண்றீங்கன்னு இறைவனையே கேட்கிற மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு, வந்தன் எதிரில் நில்லாரோ மகிழ ஒரு சொல் சொல்லாரோ என்ன ஒரு நேரடியான கேள்வி.
ஆமா,
என் முன்னாடி வர மாட்டீங்களா? நான் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா? மோகம் தீர புல்லாரோ, என் ஆசை தீர அணைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். கடைசியா கருணை நெஞ்சம் கல்லாரோ, உங்க மனசு கல்லா அப்படின்னு கேட்கறது. வாவ், ரொம்ப தைரியமான வரி.
மிகச்சரியா கவனிச்சிங்க. இதுதான் அந்த நாயக நாயகி பாவத்தோட ஒரு உச்சக்கட்ட நிலை. பிரிவு துயரத்துல இருக்கிற காதலி சில சமயம் காதலன் மேல கோவமும் வருத்தமும் படுற மாதிரி. வள்ளலார் இங்க இறைவன்கிட்ட நேரடியா உரிமையோட கேக்குறார்.
அப்படியா?
கந்தன் எனும் பெறல்லாரோ, நீங்க முருகன்னு பேர் வச்சிருக்கிறது சும்மாவா? சந்த தணிகை இல்லாரோ, நீங்க தணிகையில தானே இருக்கீங்க. சகத்திலெல்லாம் வல்லாரே, உலகத்துல எல்லாம் செய்ய வல்லவர் தானே நீங்க. அப்படி இருந்தும் ஏன் முன்னாடி வரல, பேசல, என் ஆசைய தீர்க்கலன்னு ஒரு உரிமை குரல்.
ம்.
இதுல கோபம் மட்டும் இல்ல. பாடல் இருநூத்தி எழுபத்தி ஏழுல பார்த்தா ஒரு பயமும் சந்தேகமும் கூட தெரியுது. காம பயலை தடுப்பாரோ, கடப்பம் மலர்த்தார் கொடுப்பாரோ, இந்த காதல் நோயை தீர்ப்பாரா, கடம்ப மாலை தருவாரான்னு கேட்டுட்டு அப்படியே ஏமத்தனத்தை கடுப்பாரோ, என் மேல இருக்கிற ஆசையை வெறுப்பாரோ, என் மேல் அன்பை விடுப்பாரோ, என் மேல இருக்கிற அன்பை விட்டுடுவாரோன்னு கேட்கிறார்.
ம்
அப்புறம் மாமற்று ஒரு வீடு அடுப்பாரோ, என்னை விட்டுட்டு வேற ஒரு பக்தரை தேடி போயிடுவாரோன்னு ஒரு சந்தேகம். இது அந்த உறவோட நெருக்கத்தை காட்டுதா?
நிச்சயமா. தீவிரமான அன்போட மறுபக்கம் இது. பிரிவு நீளும்போது, தாமதம் அதிகமாகும்போது இந்த மாதிரி சந்தேகங்களும் பயங்களும் வர்றது இயல்பு. காதல்ல ஊடல் ன்னு சொல்றோமே, அது மாதிரி பக்தியிலையும் இந்த உணர்ச்சி நிலைகள் இருக்கு.
சரி சரி.
தாமத் தாழ்வை கெடுப்பாரோ, இந்த தாமதத்தை நீக்க மாட்டாரான்னு கேக்குறதுல அந்த ஆதங்கம் நல்லா வெளிப்படுது. அதே மாதிரி பாடல் இருநூத்தி எழுபத்தொன்பதுலயும் வருந்தும் தனிமுன் மன்னாரோ வருத்தமுனக்கேன் என்னாரோ, நான் தனியா கஷ்டப்படுறது தெரியலையா, ஏன் கவலைப்படுறேன்னு கேட்க மாட்டாரா?
ம்.
இருந்தேன் இடத்தே துண்ணாரோ, என் பக்கத்துல வந்து இருக்க மாட்டாரா? பொருந்தி இங்கு அயலார் என்னாரோ, என்னமோ அந்நியர் மாதிரி இருக்காரே. பொருள் ஈத்தென்று பண்ணாரோ, உண்மையான ஞானம் இதுதான்னு சொல்ல மாட்டாரான்னு. இதெல்லாம் இறைவனோட ஒரு ஆழமான நெருக்கமான உறவு இருந்தாதான் கேட்க முடியும்.
அப்போ இந்த ஆழ்ந்தாடுறவன் அப்படிங்கிறது வெறும் சோகமான புலம்பல் இல்ல. அதுல ஏக்கம், தன்னடக்கம், உரிமையான கோபம், சந்தேகம், பயம்னு பலவிதமான உணர்ச்சிகள் இருக்கு. கடைசி பாடல்ல இருநூத்தி எண்பத்தி ஒன்னு கூட மண்ணும் குவழ ஈயாரோ மதவேல் மதத்தை காயாரோ, நிலையான அருளை தரமாட்டாரா, மன்மதனோட அகங்காரத்தை அழிக்க மாட்டாரான்னு கேட்டுட்டு, இன்னும் கோபமோயாரோ, அவர் கோபம் இன்னும் போகலையா, எந்தாய் தனக்கு தாயாரோ, அவர் என் தாய்க்கும் தாயாச்சே, துன்னும் இரக்கம் தோயாரோ, அவர் மனசுல இரக்கமே இல்லையா, துகளேன் துயரை யாயாரோ, பாவியான என் துயரத்தை ஆராய மாட்டாரா அப்படின்னு கேட்டு முடிக்கிறார்.
ஆமா,
இது ஒரு தொடர் உரையாடல் மாதிரி இருக்கு.
அருமையா சொன்னீங்க. அதுதான் விஷயம். இந்த பத்து பாடல்களும் ஒரு உணர்ச்சி பெருக்கத்தோட வெவ்வேறு அலைகள் தான். வள்ளலார் அந்த தணிகை முருகன் மேல வச்சிருந்த தீராத காதல், பிரிவால வர்ற தாங்க முடியாத தவிப்பு, இறைவனை அடைய துடிக்கிற ஒரு ஆன்மாவோட போராட்டம் எல்லாத்தையும் காட்டுது.
ம்.
அந்த உறவுல எவ்ளோ நெருக்கம் இருந்தா இவ்ளோ உரிமையோட, சில சமயம் கோபத்தோட, சந்தேகத்தோட இறைவன்கிட்ட பேச முடியும்னு நம்மால யோசிக்க முடியுது. இது வெறும் அழுகை இல்ல, அன்பின் தீவிரமும் உரிமையும் சேர்ந்த ஒரு வெளிப்பாடு.
நீங்க கவனிச்சீங்களா இந்த உணர்ச்சிகளோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு? சும்மா கருணை நெஞ்சம் கல்லாரோன்னு இறைவனையே கேட்கறது சாதாரண விஷயம் இல்ல. அந்த அளவுக்கு ஒரு உறவு நிலை உருவாகுது. ஒரு இலக்கை அடையணும்னு தீவிரமா முயற்சிக்கும் போது இந்த மாதிரி உணர்ச்சி போராட்டங்கள் வருமோ?
உங்க வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு விஷயத்து மேல நீங்க வச்சிருக்கிற தீவிரமான ஆர்வம் இல்லனா இலக்கு இந்த மாதிரி உணர்ச்சிகளை உங்களுக்குள்ள கொண்டு வந்திருக்கான்னு யோசிச்சு பாருங்க.
இது நம்மள இன்னொரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
சொல்லுங்க.
அதாவது ஆன்மீக பயணத்துல இந்த மாதிரி தீவிரமான, சில சமயம் வேதனை நிறைந்த ஆற்றா ஏக்கமும் தவிப்பும் அவசியமான ஒரு படிதானா, இல்ல இறை அனுபவத்தை அமைதியாவும் ஆனந்தமாவும் மட்டும் அடைய முடியாதா? வள்ளலார் அனுபவிச்ச இந்த ஆற்றா விரகங்கிறது அவர் பயணத்தோட ஒரு குறிப்பிட்ட கட்டமா, இல்ல அதுவே பக்தியோட ஒரு உயர்ந்த நிலையா?
ஆமா, நல்ல கேள்வி.
இந்த ஏக்கம், ஊடல், உரிமைக்குரல் இது எல்லாமே இறைவனை நெருங்குவதற்கான வழிகள்தானா? இந்த கேள்விகளோடு இந்த பாடல்களை நாம அணுகும்போது ஒருவேளை இன்னும் ஆழமான புரிதல்கள் கிடைக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா. வள்ளலாரின் இந்த ஆற்றா விரகும் பாடல்களுக்குள்ள இவ்வளவு பெரிய உணர்ச்சி கடல் இருக்குன்னு இந்த அலசல் மூலமா புரிஞ்சுக்கிட்டோம். எங்களோட இந்த ஆழமான பயணத்துல இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. வள்ளலாரின் வார்த்தைகள் உங்களுக்குள்ளேயும் சில புதிய சிந்தனைகளையும் கேள்விகளையும் தூண்டியிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.